நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான chocolate banana walnut cup cake. இது வந்து பார்த்திங்கன்னா அவன் இல்லாமல், எக் இல்லாமல், மைதா இல்லாமல் பண்ண போகிறோம். நம்ம கோதுமையில் பண்ண போகிறோம். 5 நிமிஷம் தான் ப்ரிப்ரேஷன். மிக்சிலேயே நம்ம எல்லாத்தையும் போட்டு அதுக்கப்புறமா நம்ம பவுல் ஊற்றிட்டு நம்ம கடாயில் தான் பேக் பண்ணுவோம். ஸோ இவ்வளோ சிம்பிளாக ஈவினிங்க்கு வந்து குழந்தைகளுக்கு பர்ஃபெக்டான snacks ன்னு சொல்லலாம். எந்தளவுக்கு ஸ்பாஞ்சியாக இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட 3 நாள் வரைக்குமே இது கெட்டு போகாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ராஸ்டிங் ஆட் பண்ணலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் சாக்லேட் சாஸ் வந்து ஊற்றி கொடுக்கலாம். மார்னிங் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு கேக் கொடுத்து விட்டாவே போதும், அவ்வளோ ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். இதுக்கு 3/4 கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். ஸோ இந்தளவுக்கு இருக்கணும். இதுக்கப்புறமா Brown sugar, அப்படி இல்லைன்னா நீங்கள் வெள்ளைப்பொடி கூட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சுகர் வந்து ஒரு 1/4 கப் நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். இதில் நல்லா பழுத்த வாழைப்பழம் வந்து ஒன்று போட்டுக்கலாம். ஸோ பழுக்காமல் போட்டுருந்தீங்க. இப்போது சன்ஃப்ளவர் ஆயில், அதுக்கப்புறமா நெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா நெஸ்கஃபே காஃபி பவுடரும் 1/4 கப் cocoa powder, அதுக்கப்புறம் நல்ல சூடான பால் வந்து கிட்டத்தட்ட 1 கப். ஸோ நல்லா ஃபைனாக அரைச்சதுக்கப்புறமா இதில் கோதுமை மாவு 3/4 கப் போடுறோம். இது 250 ml கப்பில் 3/4 கப் நான் போடுறேன். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் வந்து 2 டேபிள் ஸ்பூனும், கொஞ்சம் salt, vanilla essence, baking soda, baking powder. இதுக்கப்புறமா மீதி இருக்கிற அந்த சூடான பால் ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறமா ஃபைனாக அரைச்சிக்கலாம். ஒரு நிமிஷம் மட்டும் அரைச்சா போதும் உங்களுக்கு. ரொம்ப நேரம் அரைச்சிங்க அப்படின்னா பேக்கிங் சோடா போட்டிருக்கிறதுனால இறுக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் இப்படி அரைச்சதுக்கப்புறமா இதுலேயே வால்நட் போட்டுக்கலாம். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ, முந்திரியோ பாதாமோ சாக்லேட் சிப்ஸோ எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு பார்த்தா தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போது சின்ன சின்ன கப்ஸை ஆயிலால் நான் க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே ஒரு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு நல்லா வந்து எல்லா பக்கம் வர மாதிரி நீங்கள் க்ரீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். இப்போது நம்ம அந்த மாவு வந்து இதில் ஊற்றிடலாம். கிட்டத்தட்ட 3/4 கப்பு தான் ஊற்றணும். நீங்கள் ஓவராக ஊற்றுனீங்கன்னா மேலே பொங்கி வந்துடும். ஸோ அதை வந்து நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் கீழே விழ ஆரம்பிச்சிடும் கடாயில். ஸோ அதனால் 3/4 தான் நம்ம வந்து ஃபில் பண்ணணும். எந்த கப் கேக்குமே அப்படி தான். ஸோ இது வந்து நான் சின்ன பவுலில் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு பிளேட்டில் போட்டு பண்ணலாம், இல்லை அப்படின்னா மோல்டில் போட்டு கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ இது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா மேலே டாப் வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஷைனிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரே ஒரு தடவை மட்டும் அந்த பவுல்ஸை டேப் பண்ணிவிடுங்க. கீழே தட்டி எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். அப்படி பண்ணும்போது ஏர் பபிள்ஸ் வந்து ரிமூவ் ஆகிடும், ரொம்ப பொங்காது.
ஸோ இது எடுத்து கடாயில் வைக்க போகிறோம். முதல்ல கடாயை 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். இது மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா அதை வச்சிடலாம். நான் எடுத்துருக்கிறது அயன் கடாய். நீங்கள் அலுமினியம் இல்லை நான்ஸ்டிக் எது வேணால் எடுத்துக்கலாம். இது வச்சதுக்கப்புறமா நம்ம மூடி கிட்டத்தட்ட வந்து 35 to 40 minutes low ஃப்ளேமில் வைக்கணும். லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடும். இது மாதிரி ஸ்டிக் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்றும் ஒட்டாமல் வரும். அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வெந்துருச்சுன்னு அர்த்தம். இன்கேஸ் இதில் ஒட்டி இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரா இன்னொரு 5 minutes 10 minutes நீங்கள் வந்து குக் பண்ணுங்கள். இப்போது நம்ம எடுத்ததுக்கப்புறமா ஆறுனதுக்கப்புறம் டிமோல்ட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துடும். ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப ஸ்மூத்தாக நம்மகிட்ட கோதுமை மாவும் அதுக்கப்புறம் வந்து வாழைப்பழம் மட்டும் இருந்தால் போதும். அது மட்டும் இல்லாமல் நான் போட்டிருக்கிறத கார்ன்ஃப்ளவர் எல்லாம் போட்டிருக்கேன். அது வந்து நல்ல ஒரு சாஃப்ட்னஸையும் ஸ்பாஞ்சினஸையும் கொடுக்கும். நீங்கள் அது இல்லைன்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். தயிர் வந்து புளிக்காத தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து cocoa powder, கோதுமை மாவு, பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா, சூடான பால், இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வாழைப்பழம். ஸோ வாழைப்பழம் இல்லாமல் சாக்லேட் கப் கேக்கும் நான் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு உள்ளே பாருங்கள், எந்த இடத்துலையுமே ரொம்ப சொத சொதனும் எதுவுமே இல்லை, பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணால் நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 1900 ரெசிபிஸ் இருக்குது. சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் southindianfoods.inங்கிற வெப்சைட்டை 14 years தான் ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ உங்களுக்கு உள்ளே எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.